அந்த ரெண்டமிய படி படி குல தேவர பாத சபையிட அந்த ரெண்டமிய படி படி அந்த நாட்டில் ஐயாவர்கள் தேசமாயிட நாடிய இந்த உலக லட்சகர். ஆ கண்டவர் யாவர கதி கலங்கி ஓட, கண்டவர் யாவர கதி கலங்கி ஓட, காரண தேவர்கள் நிச்சயம் ஆட நானே இந்த உலக நாடி நானே இந்த உலக நாடி. ஆ
அந்த சின்னவரே என்னால் கண்டோர் கதி கலங்கினேன், என்னை கொண்டவன் என் பாதத்தை வணங்கினேன். அப்படி இருக்க அதலே சுதலே தராதலே பாதலே என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு 14 லோகத்தையும் ஆடைக்கு ஆளக்கூடிய இந்த விஜயதசத்தை ஆளக்கூடிய வீரபத்ரா சூரன், வீரபத்ரா சூரன், தம்பி தனராதா சூரன், தம்பி தனராதா சூரன். அப்படி இருக்க இந்த விஜயதசத்தை ஆளக்கூடிய வீரபத்ரா சூரன் தம்பி தனராதா சூரன். அப்படி இருக்க என்ன வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் கிடையாது. எப்படி எங்களுக்கு நீங்கள் யாரையா?
எத்தனைக்கு நிகர் யாரு? எத்தனைக்கு நிகர் யாரு? எத்தனைக்கு நிகர் யாரு? இருந்தாலும் என்னிடம் கூறு கூறு, எத்தனைக்கு நிகர் யாரு? வியாபாரம் மூவரை கண்டு பணிந்திட, வியாபாரம் கட்டி பணிந்திட யாரு இருந்தமைய கூறு கூறு எந்தனுக்கு நிகர் யாரு?
அப்படி இருக்க இந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய எனக்கும் என் அண்ணனுக்கும் இந்த தேவர் மூவரும் எனக்கு நிகர் யாரும் கிடையாது. அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவள் காவலனை காண வேண்டும். யாருங்க?
கடாய கையில் எடுத்து ரெண்டு கரண்டிய பை போட்டு படபட போறாங்க. ரெண்டு கொடை கொடை என்ன கணு
கட்டாய கையில் எடுத்து கரண்டியும் பறி போட்டு கொடை போற கண்ணு கொடை கொடை என்ன கண்ணு கடையில் எத்தனை
கடாய கையில் எடுத்து விட்டு விட்டு போ.
யார் தொடப்பே
என்ன? அப்ப நான் என்ன பருப்போ?
என்ன கேட்ட?
நான் யாரு?
நீ யாரு?
யாரு?
நீ யாரு?
நான் எப்படியாப்பட்ட ஆளு?
நீ யாரு?
யாரு?
நீ தான் புலிக்கோட்டை சக்தி வேலு.
ஏய் என் தம்பி, என்ன உங்க எஜமா வந்து அவளை கோவம் வருது, ஆம்பளைக்கு வர கோவம்.
அவன பட்டேவரு.
யாரு? யாரு? அப்ப நான் என்ன போட்டையோ?
என்னடா
யாரு? யாரு?
என்னடா அடிச்சு கிடக்குறா?
யாரு? யாரு? ஏய், வாடா வாடா.
என்னடா பாரியா?
ஏய் என்ன அவர் அப்படி அடிக்கிற? வேத்து என்ன சாப்பிடுறாரு?
வயிற்றுக்கு பீ தூக்குறாரு அவரு.
ஏய், அடே காவலா, நான் யார்?
என்ன யாருங்க? யாரு?
நான் எப்படியாப்பட்டவன்?
ஆமா
ஏன் வீரம் என்ன? ஏன் விவேகம் என்ன?
ஆமாங்க.
அடே காவலா, சொல்றா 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 சொல்றா.
உம்மளை இருடா சொல்றேன் இருடா.
யார் யார் யார்
டேய் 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 போடா.
என்னங்க?
அடிக்கிறவன் ஓரமா அடி. கண்ணுல பிசுறு படுத்துறா, கையில
ஓ கண்ணுல அடிக்கு தேடி போய் உங்க அச்சா உன்னாருக்கு பிசினஸ் அடிக்க.
பிசுறு படுத்துறா.
யாரு? அப்ப நானா சும்மா பையோ?
கடி பிடிடா.
ஓ ஓ, ஏண்டா?
ஏண்டா உன்னை யார் சோறு ஆசை போடுவோம்? ஆட்டுக்காரி வில்லு மெரிக்கிற.
யாரு?
டேய் டேய், இவர் இங்க தான் அடிப்பாரு.
யாரு?
வீட்டுல போய் ஒண்ணி அடிக்க மாட்டாரு.
யாரு? யாரு? வாடா.
மறந்த இதான் என்ன?
யார் யார் ஏய்,
வெட்டியா நல்லா என்ன பிடிச்சி அடிக்கிறாரு.
ஆ.
ஜாட்டி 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 ஜாட்டியே புடிச்சு அடிக்கிறாரு.
ஜாஸ்தி. ஏய், எஜமா பேரை கேட்டா அப்படியே கிடு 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 நடுங்குறா.
ஆமா, கிடுக்குன்னு ஆட்டுவாங்க அப்படியே.
ம்.
உச்சா உச்சா.
உற்சாகம்.
ஐயா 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 ஐயா.
ஏய் கவலா, நான் யார்?
மத்தல.
நான் எப்படியாப்பட்டவன்? ஏய் ஏய்
தம்பியா, ஆட்டுக்கார போயிருக்கிறான்.
ஏய்,
மாமா தாலி அறக்கணும்.
டேய்.
எதுக்கு வந்தியா?
யார் அம்மா? சட்டி வந்துச்சு. யார் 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 அம்மா?
இரு, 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 இரு.
யார் அம்மா? ஏய் அட கவலா, நான் யார்?
என்ன என்ன எஜமா? யாரு?
நான் எப்படியாப்பட்டவன்?
ஆமா, ஆ ஆமா.
என் வீரம் என்ன? என் விவேகம் என்ன? சொல்றா.
வெட்டிக்காரா, இவர் யாரு தெரியல?
ஆ, சொல்லுப்பா. யாரு?
வீராதி வீரன், வீராதி வீரன்,
ஆ.
வீராதி வீரன், சூராதி சூரன்.
சூராதி சூரன், மொத்தம் சூத்து கொட்டி பேர.
என்ன கேட்டா?
வெட்டிக்காரா, இவர் காலை பார்த்தா அடிப்பாரு.
சொல்லுப்பா. ஆனா
யா முட்டை போட்டு அடிக்க மாட்டாரு.
என்னது?
எங்க எங்க கீழெல்லாம் கிடையாது. ஓ, டைமிங் நான் எப்படி எங்க கீழே பார்த்தா கீழே பார்த்தா மாரியா. ஏய், என்னடா?
என்னடா
நோ.
நீ யாரு?
ஏய், யாரு?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, வாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுகிற மான் குட்டி.
சிறுவதில சிங்கக்குட்டி, வாழ்வதில புலிக்குட்டி, துள்ளி ஓடி வந்தல மான் குட்டி.
மொத்தம் நீ தான் துண்டத்துல பெரிய பண்ணி குட்டி.
ஆமாண்டா, இந்த கம்பெனில 18 பேர்ல நான் ஒரு ஆள் தான் துண்டுறேன்.
கீழே கீழே கீழே.
நான் ஒரு ஆள் தான் துண்டுறேன்.
டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய்,
வெட்டிக்காரா, நாங்க எப்படி பட்ட ரவுடி தெரியுமா? ஆ, ஆமா வெட்டிக்காரா, நாங்க எப்படி பட்ட ரவுடி தெரியுமா?
சொல்லுப்பா. என்ன எப்படி பண்ற எப்படி?
நாங்க தான் சித்தார்பேட்டை பொட்ட ரவுடி.
நோ. அடே மடியா, பேட்ட ரவுடி.
வேட்டை என்ன சூர்வாசார இருக்கிறியா?
ஓ
ஆ.
ஒரு சூர்வாசார மொத்தம் பொட்டிக்கெல்லாம் ஒட்டுக்கிறான்.
ஓ
நீ சூர்வாசம், நீ யாரியா?
ஓ, சூரவாசமா அப்படியே ஆடி கீசிடும் அப்படியே.
நான் ஆட்டுற சூர்வாசா என்ன? ஐயோ, பவுன் யாரு அப்படி கீசிடுவோமியா?
ஓ, யாரியா பவுனாசமா?
என்ன நீ யாரு நீ?
அடே, நீ சூரவாசம் ஆடு பாப்போம், நான் பகுனாசம்
பாப்பா
ம்.
பாப்போம்.
பார்க்கலாமா?
பாட பாப்போம்.
குடிச்சிட்டு வாடியா.
கேட்டேடா.
ரைட்டு.
ஐயா.